யோசுவாவின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பிதாக்கள் சேவித்த தெய்வங்களை சேவிப்பீர்களோ, நீங்கள் வாழ்க்கை பண்ணுகிற தேசத்தின் குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ, நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்கள். அல்லேலூயா. யோசுவா என்ற ஒரு வாலிபன் தன் குடும்பத்தை நடத்தின குடும்ப தலைவன். அவன் தேசத்தின் மக்களை பார்த்து, இஸ்ராயேல் அந்த குடும்பத்தாரை பார்த்து கேட்ட ஒரு கேள்வியைத்தான் நாம் இங்கே வாசித்தோம். மூன்றாவதாக நம்முடைய ஜெபக்குறிப்பின் நோக்கம், நாம் நம்முடைய வீட்டார் அனைவரும் கர்த்தரை சேவிக்க வேண்டும். நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். சேவை, தேவனை சேவித்தல் என்பது ஒரு முழு குடும்பத்தினுடைய முழு பொறுப்பு. அது ஒரு மிக விலையேறப்பட்டது. ஒருத்தர் சர்ச்சைக்கு போறது, ஒருத்தர் வேறொரு இடத்துக்கு போறது, ஒருத்தர் எனக்கு இந்த கடவுளை தான் பிடிக்கும்னு இன்னொரு கடவுளை தேடி போறது, ஒருத்தர் ஆவிக்குரிய சபைக்கு போறது, இதெல்லாம் நம்முடைய வீடுகளில் தவறை கொண்டு வருகிறது. ஒரு குடும்பம் ஆவிக்குரிய குடும்பமாகவே தான் இருக்கணும். எந்த சபையில் நீங்க இருந்தாலும் உங்களுடைய ஆவிக்குரிய ஜெப வாழ்க்கை தனித்துவம் வாய்ந்தது. அதை நீங்க தான் உருவாக்கணும். நானும் நம்முடைய வீட்டாரும் கர்த்தரை தான் சேவிக்கணும். ஒருத்தருக்கு மூட பழக்கம் இருக்கலாம், ஒருத்தர் மூட தன்மையில் இருக்கலாம், சில உலக பிரகாரமான விஷயங்கள் பலருக்கு இருக்கலாம். பாருங்க, உலக மனுஷங்க ரோட்டில் நடக்கும்போது அவ்வளோ வீட்டை விட்டு வெளியே வரும்போது அவங்க இஷ்டத்துக்கு வரமாட்டாங்க. அப்படியே நின்று பார்ப்பாங்க, யாராவது வர்றாங்களா, யாராவது வர்றாங்களா, யாராவது மோசமானவங்க வந்துட்டு அவங்க முன்னே இறங்கிட்டா போன காரியம்லாம் மோசமாயிடுமா? அப்படிலாம் ஆகுமா? ஆகுமா? அப்படி ஆகும்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது யாரு? ஒரு மற்ற மனிதனை அவதூறாய் பார்க்க படிப்பித்தது யாரு? சாத்தான். மதங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த வழியில் அப்படியே இருப்பாங்க. அப்படியே பார்த்துட்டு சைக்கிளில் ஏறுறதுக்காக, பைக்கில் ஏறுறதுக்காக அப்படியே உட்காந்துருப்பான். யாராவது ஒரு பொம்பளை தனியாக வித்தியாசமாக இருந்தாங்கன்னா வரவே மாட்டான், அங்கேயே நின்றுக்குவான். அதே வேளையில் ஒரு கூட்டம் யாராவது அப்படி 2-3 பேர் நடந்து வந்தாங்கன்னா சல்லுன்னு இறங்கி ஓடிடுறான். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இது கிறிஸ்தவத்தில் இந்த நோய் வந்திருக்கே.
இல்லைன்னு சொல்ல முடியுமா? வீடு வைக்கும்போது யார் யாரெல்லாம் கொண்டு வச்சு வீடை பார்க்கலையா நீங்க? ஒரு தேவ பிள்ளைக்கு இப்படியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் புற ஜாதிகளின் பழக்கங்கள். எப்படி சபைக்குள்ளே வந்துச்சு? எப்படி வந்துச்சு? கடவுள் உனக்குள்ள இல்லை, தெய்வம் உனக்குள்ள இல்லை, ரட்சிப்பு உனக்குள்ள இல்லை. அதனால வீணானவைகளை நீ பின்பற்றி கொண்டிருக்கிறாய். அதே நேரம் தேவ பிள்ளை, அவன் ஒரு கர்த்தருடைய பிள்ளை, தேவனோடு நடக்கிறவனாயிருந்தா அவன் என்ன செய்தாலும் அதுல கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆமென் சொல்றவங்க கை வசத்துங்க. அதனால தான் பைபிள் சொல்லுது, நீ கர்த்தரை சேவிக்கணும். இன்னைக்கு நம்ம குடும்பத்துல பலர் அப்படி சேவிக்கல. அது நாம் இன்றைக்கு ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு கர்த்தரை மட்டும்தான் சேவிப்போன்ற அந்த விஷயத்தை ஒரு தீர்மானத்துக்குள்ள கொண்டு வரணும். நல்லது நடந்தாலும் நடக்காட்டியும் நம்ம வேலையே அதுதான். எத்தனை பேர் ஆமீன் சொல்லுவீர்கள்? இன்னைக்கு இங்க உட்கார்ந்திருக்கிற பலரை என்னுடைய ஆவிக்குரிய கண்களோடு பார்க்கிறேன். நீங்க இன்னைக்கு நல்லா இருப்பதற்கு ஒத்த காரணம் ஆண்டவரை நீங்கள் உண்மையாய் பற்றி கொண்டபடி. இல்லைன்னா நீங்க இருந்த இடம் இன்னைக்கு தெரியாது. பலர் உங்களை நீங்க தற்கொலைக்கு கொடுத்திருப்பீங்க. இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனை உங்க வீட்டுக்கு வந்துச்சு. ஆனா நீங்க கர்த்தரை சேவித்த ஒத்த காரணத்தினாலதான் தலை நிமிர்ந்து நிக்கிறீங்க. எல்லா அதிகாரங்களும் உங்களுக்கு முன்பாக முடங்கி கிடக்குது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தெய்வத்தை சேவித்த சேவனம். பைபிள் இப்படிதான் இருக்கு, அப்படித்தான் நான் வாழுவேன் அப்படி சொன்னீங்க பாத்தீங்களா? அந்த வாக்கு அது உங்களை தலை உயர்த்தி வைத்திருக்கிறது. இது மாதிரி உன் வீட்டார் அனைவரும் கர்த்தரை சேவிக்க வேண்டும், அதுக்கான முயற்சிக்கு உன்னை அர்ப்பணி என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது ரொம்ப தேவை. குடும்ப ஆசீர்வாத கூட்டம் நம்ம ரொம்ப முக்கியமானது. அது ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவை. ஏனெனில் இருக்கிற பிரச்சனை அவ்வளோ லாட் ஆஃப் ப்ராப்ளம் வீடுகளில் இருக்குது. அதுல இருந்தெல்லாம் நம்ம வெளியே வரணும்னா கர்த்தருடைய உதவி நமக்கு தேவை. ஆமீன் சொல்லுங்க. உண்மையிலேயே சொல்றேன், பல குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு போயிருந்திருக்கணும். ஆனா ஏசப்பாவை நீங்க பற்றி பிடிச்சதுனால நீங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க. இல்லைன்னா பலர் பலர் இன்னைக்கு மனநிலை மருத்துவமனைகளிலே தான் சிக்கி இருப்பீர்கள். அவ்வளோ பிரச்சனை. ஆண்டவரை சேவிப்பது நமக்கு நல்ல காரியம். அதனால தான் நம்ம வாசித்த வேத பகுதியில் கர்த்தரை ஆராதிப்பது ஆகாத காரியமா இருக்குமான்னு கேட்கிறார் யோசுவா. நானும் என் வீட்டாரும் கர்த்தரை தான் சேவிப்போம், வேற யாருக்கு பின்னாலையும் போக மாட்டோம், உலகத்தினுடைய வழிபாடுகளில் சிக்கிக்கொள்ள மாட்டோம். தெய்வம் இல்லாதவர்கள் பலதை காட்டுவார்கள், பலதை பார்ப்பார்கள், அவர்களில் எல்லாம் எங்கள் மனதை நாங்கள் செலுத்த மாட்டோம். எங்களுக்கு ஒரு வழி இருக்கிறது, அது பரிசுத்த வேதம் காட்டுகிற நித்திய வழி. அந்த வழியை விட்டு நாங்கள் விலக மாட்டோம். எங்களுடைய வழிகளை கர்த்தருக்காக திருப்புவோம் என்ற அந்த சேவனம் நம்முடைய வீட்டில் இருக்கணும்.
ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பலத்தை நமக்கு ஆண்டவர் கொடுப்பதற்காக நம்ம ஜெபிக்கணும். ஒரு முறை ஒரு சகோதரி என்கிட்ட துக்கமா சொன்னாங்க, எங்க மாமியெல்லாம் நல்ல ஜெபத்துக்கு போறவங்க, நல்லா ஆவிக்குரிய பிள்ளை மாதிரி அவங்க எல்லாம் பேசும்போதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வான்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் எனக்கு குழந்தை, நான் திருமணமாகி 4 வருஷம் ஆச்சு அந்த வீட்டில், எனக்கு ஒரு சின்ன குழந்தை, பிள்ளை ரொம்ப அழுதுட்டு இருந்துச்சு நைட்டு. என் மாமி என்ன பண்ணாங்க தெரியுமா? என்னெல்லாமோ கையில் எடுத்துட்டு வந்து என் பிள்ளைக்கு உடம்பெல்லாம் தடவ ஆரம்பிச்சாங்க. நான் சொன்னேன், மாமி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன செய்றீங்க? நீ வாயை மூடிட்டு பேசாத. என்னமோ பண்ணி, அது என்னன்னு எனக்கு தெரியாது, அப்படி தலையெல்லாம் சுற்றி என்னமோ பண்ணிட்டு கொண்டு வெளியே போனாங்க. போயிட்டு சொல்கிறாங்க, அதை பார்க்குற பிள்ளைங்க அழாது. பார்த்தா 2 மடங்கு பிள்ளை அதிகமாக அழ ஆரம்பிச்சு. நான் கேட்டேன், மாமி என்ன பண்ணீங்க, இது தப்பு இல்லையா, இந்த மாதிரி காரியங்களை ஏன் செஞ்சீங்க? நீங்க அதே நேரம் பிள்ளைக்கு தலையில கை வச்சு, ஆண்டவரே என் குழந்தைக்கு சுகத்தை கொடுங்க, ஆண்டவரே இந்த பிள்ளை அழுகதை நிறுத்தட்டும், இந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனையோ அதை நீங்க மாத்துங்கன்னு சொல்லியிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கும். அது கர்த்தரை சேவிக்கிற சேவனம். அதே நேரம் இப்ப மாமி காண்பித்தது என்ன? இந்த பழக்கம் எப்படி வந்துச்சு? என்னை கேட்கிற தேவனுடைய அன்பு பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சுபாவம் இருந்தா எப்படி இருக்கும் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை? நீங்க கை வச்சாலே கர்த்தர் அற்புதம் செய்வார். உங்க எல்லாரும், நீங்க எத்தனை பேர் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களோ அத்தனை பேரும் உங்க பிள்ளைகள் மேல கை வச்சு ஜெபம் பண்ணா அந்த ஜெபத்துக்கு பலன் வரும், அற்புதம் நடக்கும், அடையாளம் நடக்கும், விடுதலை வரும். அந்த பலத்துக்கு மேல மிஞ்சி ஒண்ணுமே இல்லை. இதுதான் கர்த்தரை அறிகிற அறிவும் அவரை சேவிக்கிற சேவனம். இன்றைக்கு நாம் அப்படி ஒரு உறுதி எடுப்போம். இந்த மாதிரி மாறுபாடான வழிகளை நான் விட்டு விலகுறேன், எல்லாத்தையும் தூக்கி எறிகிறேன்னு சொல்லி எல்லாம் ஜெபிக்கும்படி எழும்பெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து எல்லாரும் கேட்க போறோம், நானும் என் வீட்டாரும் கர்த்தரை தான் சேவிப்போம். ஆண்டவரே, எங்களுக்கு அந்த கிருபையின் உறுதிப்பாடு இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில் பரிபூரணமாக வரட்டும்னு சொல்லி எல்லாரும் அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் நம்முடைய வலது கரத்தை உயர்த்தி ஜெபிக்க போறோம். இந்த மாதிரி வழிபாட்டெல்லாம் நான் செய்ய மாட்டேன், தீர்மானம் எடுத்துருங்க. ஒருவேளை யாரோ உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததா இருக்கலாம், அதில் ஒன்றும் கிடையாது, அதில் ஏமாற்றும் பொய்யும் தான் இருக்கு. இயேசுவை என் பிள்ளைய சுகமாக்குன்னு சொல்ற வார்த்தை விட ஒரு ஏதோ ஒன்று ஒரு சுகத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம கருத்தா ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, என் ஆண்டவரை நோகப்படுத்துகிற எந்த செயலுக்கும் என் குடும்பம் போகாது. என் ஆண்டவர் துக்கப்படும் எந்த நிகழ்ச்சியும் நான் செய்ய மாட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வழிகள் செம்மையாய் நடத்தப்பட, ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமாய் நடந்து நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிக்க கிருபை செய்யும். நாங்க அப்படித்தான் சேவிப்போம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எத்தனை பாடுகள் வந்தாலும் ஆண்டவருக்கு பிரியமா தான் நாங்க நடப்போம். எங்களுக்குள்ள தேவ வல்லமை வெளிப்படட்டும். எங்களுக்குள்ள தேவ வல்லமை வெளிப்படட்டும். ஆண்டவரே, உம்மை பற்றின வைராக்கியம் எங்கள் இருதயத்தை பற்றி கொள்ளுவதாக. உமக்கு பிரியமான படி நாங்கள் வாழ கற்றுத் தருவீராக. உமக்கு உகந்ததை தினந்தோறும் செய்ய கற்றுத் தருவீராக. உம்முடைய சித்தத்தின்படி எங்கள் வீடு ஆண்டவரை சேவிக்கிற வீடாய் மாறுபடி கிருபை தாரும். ஆண்டவரை, இந்த மாதிரி மூட பழக்க வழக்கத்துக்கு நானும் என் பிள்ளைகளும் ஈடுபட மாட்டோம். ஏசப்பா, அவைகளை எல்லாம் விட்டு நாங்கள் கர்த்தரை சேவித்து வாழ எங்களுக்கு கிருபை தருவீராக. எங்கள் மேலும் அது கரத்தை வைப்பீராக. எங்கள் மேலும் அது வல்லமை வைக்கப்படுவதாக. ஆண்டவருடைய பலம், கர்த்தருடைய மனமகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தை இப்போதே பிள்ளைகள் மேல் வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வாத வல்லமை வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரை, நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிக்கத்தக்கதாக எங்கள் வீட்டில் இருக்கிற மூட பழக்கங்கள் மற்றும் காரியத்தை எல்லாம், அந்நிய மார்க்கத்தின் வழிகளை, புறஜாதிகளின் வழிகளை நாங்கள் கை கொள்ளாதபடி, புற மார்க்கத்தாரின் வழிகளை நாங்கள் கை கொள்ளாதபடி கர்த்தாவே எங்களை சுத்திகரிப்பீராக. எங்கள் மேல் காருண்யம் என்னும் ஆதரவு நிறைந்து வழிவதாக. தூய கரத்தில் வைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.